ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது TNPSC Group 4ல் பொது அறிவில் வரலாறு அந்த டாப்பிக்கில் இருந்து தான் இப்போ முக்கியமான கொஷின்ஸ் பார்த்துட்ருக்கோம். நம்ம ஏற்கனவே சிந்துவெளி நாகரிகத்துலேருந்து ஒரு 50 முக்கியமான கொஷின்ஸ் பார்த்துட்டோம். 50 கொஷினுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அதை படித்தாலே போதும், நம்ம 6th 9th 11th இந்த ஹிஸ்ட்ரியில் உள்ள எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருப்போம். புக்ஸ் இல்லாதவங்க அந்த ஒன் வேர்ட்ஸை பார்த்தா போதும், அதை தவிர வேறு எதுவுமே சிந்துவெளி நாகரிகத்துலேருந்து கேட்க மாட்டாங்க. அது முடிச்சதுக்கப்புறமா சிலபஸில் குப்தர்கள் கொடுத்துருக்காங்க. குப்தர்களை வந்து 6th புத்தகத்துலையும் 11th புத்தகத்துலையும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம 6th புக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு 20 கொஷின்ஸ் பார்ப்போம். 25 கொஷின் போடலான் இருந்தேன், டைப் பண்ண டைம் இல்லை, அதனால் 20 கொஷின் மட்டும் பார்ப்போம். அது அடுத்த வீடியோவில் நிறைய கொஷின்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், குப்த அரசை நிறுவியவர் யார்? இதுக்கு சரியான விடை என்ன? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த குப்த அரசை உருவாக்குனவங்க யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஸ்ரீகுப்தர். ஸ்ரீகுப்தருக்கு அப்புறம் தான் கடோத்கஜர் இருப்பாங்க. அடுத்து அவரோட பையன்தான் முதலாம் சந்திரகுப்தர், அவர் ஆட்சிக்கு வருவார். அடுத்து பாருங்க, முதலாம் சந்திரகுப்தரின் ஆட்சி காலம் என்ன? எப்பயுமே ஆட்சி காலம் இது மாதிரி வருஷங்களாக கேட்கலாம், இல்லாட்டினா இதை ஆட் பண்ணி எத்தனை வருஷங்கள், ஒரு 20 வருஷம் இல்லை 30 வருஷம் அது மாதிரி கொடுத்து எத்தனை வருடங்கள் ஆட்சி புரிந்தனர் அப்படின்னு கொஷின் கேட்கலாம். இப்போ இதுக்கு சரியான விடை என்ன? முதலாம் சந்திரகுப்தரோட ஆட்சி காலம் எவ்வளவு அப்படின்னா ஆப்ஷன் ஏ 319லேருந்து 335 வரைக்கும். அடுத்த கேள்வி, சரியானதை தேர்ந்தெடு. கூற்று 1, முதலாம் சந்திரகுப்தர் புகழ்பெற்ற வலிமை மிகுந்த லிச்சாவி அரச குடும்பத்தைச் சேர்ந்த குமாரதேவியை மணந்தார். கூற்று 2, சந்திரகுப்தரால் வெளியிடப்பட்ட தங்க நாணயங்களில் சந்திரகுப்தர் குமாரதேவி ஆகிய இருவரின் உருவங்கள் இடம்பெற்றுள்ளன. இப்போ இதில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ எப்பயுமே இப்போ பெரும்பாலான கொஷின்ஸ் இது மாதிரி கூற்று மாதிரி கொடுத்து, இல்லை ஏதாவது ஒரு 4 லைன் கொடுத்து 1 2 சரி, இல்லை 1 4 சரி, இல்லை இதனால் இது மாதிரி கூற்று 1 மட்டும் சரி, இப்படி தான் கொஷின்ஸ் கேட்குறாங்க. அப்போ நம்ம லைன் பை லைனாக படித்தாதான் இது மாதிரி கேள்விகளுக்கு சரியாக விடையளிக்க முடியும். இப்போ இதில் சரியான விடை என்ன? நம்ம படிக்க ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக நான் சரியானதை தேர்ந்தெடு எல்லாமே சரியானது மட்டும்தான் கொடுத்துருப்பேன். இப்போ இதில் சரியான விடை ஆப்ஷன் சி, கூற்று 1 2 சரி. அடுத்த கேள்வி பாருங்க, குப்தா அரச வம்சத்தின் தலை சிறந்த அரசர் யார்? இதுக்கு சரியான விடை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர். அவரை தான் தலை சிறந்த அரசராக சொல்றாங்க. அடுத்து சமுத்திரகுப்தரோட ஆட்சி காலம் எவ்வளவு? ஒவ்வொரு அரசரோட ஆட்சி காலமே படிச்சு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் டி 335லேருந்து 380 வரைக்கும். அடுத்து சமுத்திரகுப்தரின் ஆட்சிக்காக மிக முக்கியமான சான்று. இதுக்கு சரியான விடை என்ன? சமுத்திரகுப்தர் அப்படின்னாலே நமக்கு ஆப்ஷன் பி அலகாபாத் தூண் கல்வெட்டு தான் ஞாபகம் வரணும். இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டு தான் சமுத்திரகுப்தரோட பெருமைகள், அவரோட சாதனைகள் எல்லாத்தையுமே சொல்லுது. அடுத்து பிரயாகை மெய்கீர்த்தியை இயற்றியவர் யார்? மெய்கீர்த்தினாலும் பிரசஸ்தி அப்படின்னாலும் பிரசஸ்தி அப்படின்னாலும் ஒன்று தான்.
இப்போ இதுக்கு சரியான விடை என்ன? இந்த பிரயாகைனா வேற ஒன்றும் இல்லை, அலகாபாத் தூண் இருக்கு இல்லையா, அதுதான் பிரயாகைனாலும் அதுதான், அலகாபாத் தூண் கல்வெட்டுனாலும் அதுதான். பிரயாகை மெய்கீர்த்தியை இயற்றியவர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஹரிசேனர். அடுத்து பிரசஸ்தி என்பது எம்மொழி சொல்? எப்பயாவது கேட்பாங்க இது மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை கொடுத்து அது எந்த மொழி சொல் அப்படின்னு. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி சமஸ்கிருதம். அடுத்த கேள்வி, சரியானதை தேர்ந்தெடு. சமுத்திரகுப்தர் தென்னிந்தியாவில் பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணுகோபனை தோற்கடித்தார். வட இந்தியாவில் 9 அரசுகளை கைப்பற்றினார். தென்னிந்தியாவில் 12 அரசர்களை வந்து சிற்றரசர்களாக்கி அவங்கள கப்பம் கட்ட செய்தார். இப்போ இதில் எது சரியான விடை? நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், சரியானதை தேர்ந்தெடு எல்லாமே நான் சரியாக தான் கொடுத்துருக்கேன். இப்போ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இப்போ நம்ம எப்படி இதை கன்ஃபியூஸ் பண்ணி தப்பாக கேட்கலாம் அப்படின்னா, பல்லவ நாட்டு அரசன் விஷ்ணுகோபனுக்கு பதிலாக வேறு அரசன் பேரை கொடுக்கலாம். அதே போல் வட இந்தியாவில் 9 அரசுகளுக்கு பதிலாக 12 அரசுகள்னு கொடுத்துடலாம். தென்னிந்தியாவில் 12க்கு பதிலாக 9ன்னு கொடுத்துடலாம். இது மாதிரி எதையாவது மாற்றி கொடுத்து தவறானதை தேர்ந்தெடு அப்படி கேள்வி கேட்கலாம். இப்போ நம்ம இந்த ஒரு கொஷின்லேயே 3 கொஷினுக்குரிய ஆன்சர்ஸாக படிச்சிட்டோம். அடுத்து கவிராஜா என்ற பட்டம் பெற்றவர் யார்? இதுக்கு சரியான விடை ரொம்ப ஈஸியான கொஷின். இது மாதிரி சிறப்பு பெயர் இருக்க எல்லாத்தையுமே நல்லா படிச்சுக்கோங்க, கொஷின் கேட்பாங்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். அடுத்த கேள்வி, சரியானதை தேர்ந்தெடு. சமுத்திரகுப்தர் வெளியிட்ட நாணயங்களில் வீணை வாசிப்பது போன்ற உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. இலங்கையைச் சேர்ந்த ஸ்ரீ மேகவர்மன் எனும் புத்த அரசன் சமுத்திரகுப்தரின் சமகாலத்தவர் ஆவார். இப்போ இதில் எது சரியானது? இதில் ரெண்டுமே சரியானதான். இப்போ இது ரெண்டுமே தனித்தனி கொஷின்ஸ். சமுத்திரகுப்தர் யார் வந்து யார் வெளியிட்ட நாணயங்களில் வீணை வாசிப்பது போன்ற உருவம் பொறிக்கப்பட்டுள்ளதுன்னு கொஷின் கேட்கலாம். அதே போல் யார் வந்து சமுத்திரகுப்தரோட சமகாலத்தவர் அப்படின்னு கேள்விகள் கேட்கலாம். அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தரின் ஆட்சி காலம் எவ்வளவு? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி 380லேருந்து 415 வரைக்கும் அவரோட ஆட்சி புரிந்தார். அடுத்து விக்ரமாதித்யர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்த விக்ரமாதித்யர், கவிராஜா இதெல்லாம் நம்ம நல்லா படித்து வச்சுக்கணும். இப்போ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்த கேள்வி, பாமியான் கிடையாது பாகியான். டைப் பண்ணும்போது மிஸ்டேக் ஆயிடுச்சு. சீன பயணி பாகியான் சொல்லுவோம்ல, அது பாகியான் எனும் சீன பௌத்த அறிஞர் யாருடைய ஆட்சி காலத்தில் இந்தியா வந்தார்? எப்பயுமே இது கேட்டுகிட்டே இருப்பாங்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டாம். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்த கேள்வி பாருங்க, முத்ரா ராட்சசம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? எப்பயுமே இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க. முக்கியமான நூல்கள் அதோட ஆசிரியர்கள் யாருன்னு படிச்சுக்கணும் ஹிஸ்ட்ரியில். இப்போ இதுக்கு சரியான விடை என்ன? ஆப்ஷன் ஏ விசாகதத்தர் தான் முத்ரா ராட்சசம் அப்படின்ற நூலோட ஆசிரியர். அடுத்த கேள்வி பாருங்க, ஹர்ஷ சரிதம் என்ற நூலோட ஆசிரியர் யார்? இதுக்கு சரியான விடை தப்பாக கொடுத்துட்டேன், ஆப்ஷன்ஸ் எதுவுமே இல்லை. அதாவது பாணர் எழுதியிருப்பார். ஹர்ஷ சரிதம் நூலோட ஆசிரியர் வந்து பாணர். நான் ஆப்ஷன்ஸ் தப்பாக வச்சுட்டேன். பாணர் தான் சரியான விடை. அடுத்த கேள்வி பொறுத்துக கொடுத்துருக்காங்க. பொறுத்துக பாருங்க. காகப்பாணர், சன்கு, வராகமிகிரர், விட்டல் பட்டர். இந்த குப்த ஆட்சி காலத்தில் இது மாதிரி அறிஞர்கள்லாம் இருந்தாங்க. அவங்க ஒவ்வொரு துறையில் வல்லுநர்களாக இருந்தாங்க. இதில் காகப்பாணர் அப்படின்றவர் ஜோதிடராக இருந்திருக்காரு. சன்கு அப்படின்றவர் கட்டிடக்கலை நிபுணராக இருந்திருக்காரு. வராகமிகிரர் அப்படின்றவர் வானியல் அறிஞராக இருந்திருக்காரு. விட்டல் பட்டர் இவர் மாயவித்தைக்காரராக இருந்திருக்காரு. இப்போ காளிதாசர் அவர்லாம் கொடுத்துருப்பாங்க. அவங்கெல்லாம் சமஸ்கிருத புலவராக இருந்திருப்பாங்க. இது மாதிரி ஒரு 8 அறிஞர்கள் கொடுத்து அவங்க எந்தெந்த துறை சார்ந்தவங்கன்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்த கேள்வி பாருங்க. குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் யார்? இதுக்கு சரியான விடை என்ன? அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் ஆப்ஷன் சி விஷ்ணுகுப்தர். கடைசி பேரரசர் அப்படின்னு கேட்பாங்க. கடைசி பேரரசர் யார் அப்படின்னா பாலாதித்யர் அப்படின்ற முதலாம் நரசிம்மகுப்தர்னு போட்டிருப்பாங்க. அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசரும் கொடுத்துருப்பாங்க, கடைசி பேரரசர் யாருன்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ அங்கீகரிக்கப்பட்டனா விஷ்ணுகுப்தர் போடுங்க, கடைசி பேரரசர்னா பாலாதித்யர் என்ற முதலாம் நரசிம்மகுப்தர் போட்டுருங்க. அடுத்து லாஸ்ட் கொஷின் பார்ப்போம். தேவி சந்திரகுப்தம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதுக்கு சரியான விடை என்ன? ஆப்ஷன் ஏ விசாகதத்தர். நம்ம இதுக்கு முன்னாடியே ஒரு நூல் பார்த்தோம், முத்ரா ராட்சசமும் இவர் எழுதியது தான், தேவி சந்திரகுப்தரும் விசாகதத்தர் எழுதிய நூல்கள் தான். இன்னும் நிறைய கொஷின்ஸ் இருக்குது, நம்ம அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.